இன்றைய கவிதையின் தலைப்பு முடிவல்ல ஆரம்பம். தோல்வி என் கதவை தட்டியது, நம்பிக்கை என் கையை விட்டது. சுற்றமும் சொந்தமும் திரும்பி பார்த்தது கூட இல்லை. ஆனால் நான் சொன்னேன், இது முடிவல்ல, இதுதான் என் ஆரம்பம். என் லட்சியத்தை சிரித்து தள்ளினார்கள், என் திறமையை மறுத்தார்கள், என் காதலை மறுத்தார்கள், என் சொந்தம் கூட என்னை துரத்தியது. ஆனால் நான் நானாகவே இருக்கிறேன். நான் என்னை விட்டுவிடவில்லை, வாழ்க்கையும் என்னை விட முடியாது. ஒவ்வொரு கண்ணீரும் என்னை இன்னும் பலமாக்குகிறது. ஒவ்வொரு தோல்வியும் என்னை வெற்றிக்கு தூக்கிச் செல்கிறது. என்னை வஞ்சித்த உலகமே, நீ நினைத்தாயா நான் முடிவடைந்து விட்டேன் என்று? இல்லவே இல்லை. நான் இன்னும் நிற்கிறேன். என் மூச்சு இருக்கும் வரை என் கதை நிறைவடையாது. இது என் முடிவல்ல, இது என் புது துவக்கம். என் தோல்விகளின் இடிப்படியால் புது வெற்றி கோபுரம் எழும் நாள் வந்து கொண்டே இருக்கிறது. காத்து கொண்டிருக்கிறேன். வெற்றி நிச்சயம். நன்றி. உங்கள் ஜேபி. இந்த கவிதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கூடவே மறக்காமல் சப்ஸ்கிரைபும் பண்ணுங்கள். நன்றி.